தமிழுடைய முதலமைச்சர் தான் ஸ்டெர்லைட்டை திறந்து வச்சாங்க ஸ்டெர்லைட் வேணுமா வேண்டாமாங்கிறது அது ஹைட்ரோ கார்பன் யார் கொண்டு யாருடைய காரணம் மீத்தேன் பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த நைனா நயனா நாகேந்திரன் ரொம்ப அழகா பேசி எல்லா கட்சி தலைவர்களும் இது வரைக்கும் பேசினா அத்தனை பேரும் வரவேற்று இருக்கிறாங்க நீங்க அதை வரவேற்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரே வார்த்தை சொல்றீங்க நாங்கள் ஏற்கனவே பேசி மக்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும் அப்படின்னா நீங்க ஆதரிக்கிறீங்க எடுத்துக்கிடலாம் அப்படித்தானே அந்த தீர்மானத்தை அடிப்படையிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் கருத்தில் கொண்டும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பெருமை கொண்ட இடம் என்ற காரணத்தினால்தான் ஒன்றிய அரசை எதிர்த்து இந்த அவை இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது இந்த ஒட்டுமொத்த அவையின் உணர்வுகளுக்கு பாரதிய ஜனதா என்கிற அரசும் கட்சியும் அரசும் உரிய மதிப்பளிக்க வேண்டும் என்பதை பணியோடு தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் நயனா நகேந்திரன் நீங்க ராஜஸ்தான்ல இருக்கீங்க அது பாலைவனத்துல இருக்கு பேரவை சொன்னாங்க ஸ்டர்லை கொண்டு வந்தது மூடினது எல்லாம் சொன்னாங்க நம்மளுடைய முதலமைச்சர் தான் ஸ்டெர்லைட்டை திறந்து வச்சாங்க ஸ்டெர்லைட் வேணுமா வேண்டாமாங்கிறது அது வேற விஷயம் ஆனா திறந்து வைத்தது போராட்டம் நடத்துறதுக்கு யாரெல்லாம் புன்னணி இருந்தாங்க ஒன்பது பேர் அதெல்லாம் யார் காரணம் யார் கொண்டு யாருடைய காரணம் மீத்தேன்

மாண்பு பேரவைத் தலைவர்கள் இங்கு பிஜேபி கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த திரு நயனா நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப அழகா பேசியிருக்கிறாரு அதாவது நான் கேட்கிறது அவை முன்னவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அந்த தீர்மானத்தை எல்லா கட்சி தலைவர்களும் இதுவரைக்கும் பேசினவங்க வரவேற்றிருக்கிறாங்க நீங்கள் அதை வரவேற்கிறீங்களா இல்லையா அப்படின்னு ஒரே மாதிரி தெரி சொல்லுங்கள் வேறு ஒன்று பாண்புக உரிப்பினர் நயனா நாயகர் தலைவர் அவர்களே அந்த பகுதியை மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் கொண்டு வந்திருக்கிற தீர்மானத்திற்கு நாங்கள் ஏற்கனவே இருக்கிறோம் மக்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும் அப்படின்னா நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு எடுத்துக்கிடலாம் அப்படி தானே அந்த தீர்மானத்தை நன்றி பாண்புக உரிப்பினர் ஜி கே மணி மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே மதுரை மாவட்டம் மேலூர் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாய்க்கற்பட்டி கிராமத்தில் டங்ஷன் கனிம நிறுவனம் தொடங்குவதற்காக ஏலமிடப்பட்ட ரத்து செய்ய வேண்டுமென்ற அந்த நிலையை முன்வைத்து மாண்பு அவர்கள் ஒப்புதலோடு அவை முன்னவர் அவர்கள் அரசின் சார்பில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த தீர்மானம் என்பது ரொம்ப ஆழமாக சிந்தித்து கருத்துக்களை இங்கே சொல்லப்பட்டிருந்தாலும் கூட மாநில அரசு ஒரு திட்டங்களை கொண்டு வருகிற நேரத்தில் அரசு வாய்ப்பளிப்பதும் ஏற்றுக்கொள்வதும் அல்லது அரசு திட்டங்களை கொண்டு வருகிற நேரத்தில் ஒரு மாநில எல்லைக்குள் கொண்டு வரும்போது மாநில அரசை கலந்தாய்வு செய்து நிறைவேற்றுவது ஏற்புடையதாக இருக்கும் ஒரு நல்ல இலக்க சூழ்நிலை ஏற்படும் என்பதை நான் முதலில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் குறிப்பாக இந்த பட்டியல் தொடங்க இருக்கிற டங்ஷன் கனிம நிறுவனம் என்பது பொதுமக்களுக்கு எதிர்ப்பை உண்டாக்கும் என்று முதலில் ஊராட்சி மன்றத்தின் சார்பிலே எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அதற்கு பிறகு இது பல்லுயிர் வாழ் இடம் என்று சமூக ஆர்வலர்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பொதுமக்கள் எல்லாம் கடுமையான போராட்டத்தில் இன்று வரை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் இப்படி போராட்டம் ஒரு பக்கம் இருக்கிற அதே வேளையில் அது வரலாற்று சிறப்புக்குரிய இடமாகவும் கருதப்படுகிறது குறிப்பாக குடவரை கோயில்கள் அங்கே இருக்கிறது பெருமைக்குரிய அழகர் மலை எல்லை அந்த எல்லைக்குள்ளே வர இருக்கிறது பண்டைய கால சமண மக்கள் வாழ்ந்ததற்கும் சமண முன்னோர்களுடன் வாழ்ந்ததற்கான அறிகுறிகளும் கோயில்களும் இருக்கிறது நமக்கு பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிறார்களா என்பதா இல்லை பஞ்ச பாண்டவர்களின் அடையாள சின்னங்கள் அங்கு சொல்லப்படுக இருப்பதாக சொல்லப்படுகிறது அதே நேரத்தில் ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட கண்மாய்கள் அங்கு இருக்கிறது இது விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்படுவார்கள் என்றும் கடுமையாக விவசாயிகளும் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள் இப்படி பல்வேறு நிலைகளிலே எதிர்ப்பு இருக்கிறது இதற்கு முன்பு கூட முன்னுதாரணமாக மீத்தேன் எரி எரிவாயு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை வந்த நேரத்தில் தமிழக அரசின் சார்பிலே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்புகளை தெரிவித்தோம் ஆகவே நம்முடைய தமிழக அரசின் சார்பில் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் என்பது மக்களுக்கு ஏற்புடையது அல்ல என்று மக்களே போராடுகின்ற காரணத்தால் தமிழக அரசு ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிற காரணத்தால் இந்த திட்டத்தை மத்திய அரசு கட்டாயம் கைவிட வேண்டும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு ஆகவே இந்த தீர்மானத்தை ஆதரித்து பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிற வேளையில் நடுவன் அரசை வற்புறுத்துவதெல்லாம் இது தமிழ்நாடு அரசு ஒப்புதல் பெறப்படாத திட்டம் என்பதோடு மக்களுக்கு எதிரான திட்டம் என்பதனாலே நடுவன் அரசு நிச்சயமாக கைவிட வேண்டும் என்றும் இந்த தீர்மானத்தின் வாயிலாக வலியுறுத்தி தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நெஞ்சார வரவேற்ற வருகிறேன் மாண்புமிகு உறுப்பினர் நயனா நாயந்திர அவர்கள் பேசும்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் ஸ்டெர்லைட்டை திறந்து வச்சாங்க நாங்க அது அவங்க திறந்து வைக்கல அவை குறிப்பிடத்தை நீக்கிடுது உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதை தடுத்து நிறுத்தியது தான் இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு உறுப்பினர் அசோகன் அவர்கள் சரி சரி மாண்பு உறுப்பினர் அசோகர் மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களை இந்த காங்கிரஸ் இயக்கம் கொண்டு வந்த தீர்மானத்தை வரவேற்று முழு ஆதரவு கொடுக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க என்னுடைய கருத்து என்னன்னா இந்த பலம் வந்து நம்மகிட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஏரியால வந்து மொத்தமே அஞ்சு சதவீதம் தான் இருக்கு இன்னைக்கு கர்நாடகா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு ராஜஸ்தான்ல இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கு ஆந்திரப்பிரதேசில் பதினேழு சதவீதம் இருக்கு ஐந்து சதவீதம் இருக்கிற மாநிலத்தில் வந்து ஏன் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேதாந்தா குரூப் வந்து ஏற்கனவே ஸ்டெர்லைட்ல இருந்து அவங்க நடத்தி சரியா நடத்தலை இப்போ மீதி எல்லா உலகத்திலையும் வந்து நடக்கிறாங்கன்னா சில விதி விதிமுறைகள் எல்லாம் உண்டு அந்த விதிமுறைகளை மீறி அவங்க நடத்துறதுனால தான் நம்ம வந்து அதை எதிர்த்தோம் தூத்துக்குடியிலேயே வந்து விசைவாய்வுகள் எல்லாம் திறந்து விட்டாங்க அந்த திறந்து விட்டதுனால தான் மக்களுக்கு பாதிப்பு வருது அது சரியாக கடைப்பிடித்திருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது அதே மாதிரி இவங்க வந்து இங்கே ஒரு ரெண்டாயிரம் ஏக்கரில் ஆரம்பிக்கிறாங்க நிறுவனத்தை அந்த ரெண்டாயிரம் ஏக்கரில் ஆரம்பிக்கும் போது என்ன பிரச்சனை வருதுன்னு நமக்கு அதோடைய பை பைப்ராடக்ட் அந்த பைப்ராடக்ட் எல்லாமே வந்து விசை வாய்ப்புகளாக இருக்கிறதுனால அது வந்து க்ரோத் ஆஃப் அடுத்த ஃபியூச்சர் ஜெனரேஷன் வ வளர்ச்சி பாதிக்கப்படும் அதே மாதிரி விவசாயம் பாதிக்கப்படும் நீர்நிலை பாதிக்கப்படும் அதே மாதிரி பறவைகள் இவங்க எல்லாத்தையும் பாதிக்கப்படுறதுனால இத வந்து நம்ம முதலமைச்சர் சரியான நேரத்துல வந்து தடுத்து நிறுத்தினதுனால மதுரை மக்கள் எல்லாரும் அதை வரவேற்று அதுக்கு முழு முழு ஆதரவு கொடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வேதந்தா வந்து திருப்பியும் இங்க வரக்கூடாது வந்தா நமக்கு வந்து ஆபத்துங்கிறது தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்